மரத்தால செஞ்ச அப்புறம் நீண்ட நேரம் சுத்தும். பூமி வந்து தனக்கு தானே, யாராவது பூமிக்கு எடை ஏத்துறோமா? தனக்கு தானே ஒரு எடையோட இருக்கு இல்லையா? நம்ம பூமிக்கு எடை ஏத்திருக்கோமா? ஆனா பூமி தனக்கு எடையை ஏத்திக்கிறதுக்காக என்ன செய்யுது? மழையை உள்வாங்குது. நானே ரொம்ப திணறி திணறி தான் கொண்டு வர வேண்டியதா இருக்கு. ஏன்னா அந்த கோவையா கொண்டு வர்றது எனக்கும் நிறைய மீட்டிங் எல்லாம் பேசி பழக்கம் இல்லைங்க. நான் புரிஞ்சிட்டு இருக்கிறத முதல் தடவை. என்னையும் ஒரு குழந்தை மாதிரி நினைச்சீங்க, உங்களை மாதிரி ஒரு சராசரி மனுஷன் தான் நினைக்கிறேன். நான் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளன் கிடையாது. ஆனா நம்ம வந்து இந்த கலந்துரையாடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இதுல நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் மிகப்பெரிய விஞ்ஞானிகள் தொடாத விஷயங்கள்லாம் நம்ம பேசுறோம். இதுவே பெரிய பெருமைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க, அதுவே பெருசு. இந்த நீரை எடையை அதிகரிச்சதுக்காக பூமி என்ன செய்யுது? நீரை உள்வாங்குது. இப்போ இந்த நீரை உள்வாங்கிறது எந்த டைம்ல அங்க நடக்குது? நம்ம மண்ணை பொறுத்தல, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தல பேசலாம். வருஷத்துல 2 மாசம் நடக்குது. இந்த 2 மாசத்துல மட்டுமே இந்த வாங்கின நீரு சாதாரண பெய்யற தண்ணி எங்க போகும்? மேட்டில இருந்து பள்ளத்தை நோக்கி போகும். மழை பெஞ்சுனா தெருவுல இந்த முனையில இருந்து அந்த முனையை நோக்கி போகும். இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற மரம் இந்த அடுத்தது இந்த பூமியில பெய்யற தண்ணியை யார் உள்வாங்குறா? மரம், செடி, கொடி எல்லாம் வாங்குது. இந்த மரம், செடி, கொடி எல்லாம் இப்போ ஒரு 2 மாசம் மழை பெய்யுது, யாரும் நீங்க ஒண்ணுமே செய்யல, அப்படியே பெய்யுற மழை நேரா கடலுக்கு போயிட்டு 2 மாசம் கழிச்சு செடியெல்லாம் வாடி இருக்கும் தானே. இதுலதான் முதல் முறையா உங்களுடைய முன்னோர்கள் யோசிச்சாங்க, பெய்யற மழையெல்லாம் பெஞ்சிக்கிட்டே இருக்கு 2 மாசம், பெய்யற தண்ணியெல்லாம் கடலை நோக்கி ஓடுது, அந்த செடி குடிக்காமலே ஓடிட்டு இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் செடி குடிக்குது, மிச்சம்லாம் ஓடிட்டு இருக்குது. இப்பதான் யோசிச்சாங்க, நம்முடைய முன்னோர்கள் யோசிச்சாங்க. முதல் தடவையா பெய்யற மழையை வரப்புன்னு ஒண்ணு எடுத்து தேக்கி நிறுத்தினாங்க. அங்க பெய்யற மழை அங்கேயே தான் சொந்தம். மண்ணுல பெய்யற மழை யாருக்கு சொந்தம்? மண்ணுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி வரப்புன்னு ஒண்ணு எடுத்து நீரை நிறுத்தினாங்க. எந்த இடத்துல நிறுத்தினாங்க தெரியுமா? பூமியில எந்த இடத்துல நிறுத்தினாங்க? அவங்க இருக்கிற இடத்துலயா?
எங்க பள்ளமான பகுதி அங்க
சொல்லுங்க.
பள்ளமான பகுதி அங்க
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நீங்க இப்படி கலந்துரையாடல் வந்தா இன்னும் சில செய்திகள்லாம் கோவையா வரத்துக்கு வாய்ப்பு, உங்களுக்கு எனக்கு ஒரு கனெக்ஷன் கிடைக்கும். ரெண்டாவது எனக்கு இன்னும் வந்து லேசா நடுக்கிட்டே இருக்கு பாருங்க, உங்ககிட்ட பேசுற பயம் இல்லாம போகும். அதுக்காக பள்ளத்துல நிறுத்தினாங்க. பள்ளம் எங்க பார்த்தாலும் பள்ளம் பூமியில இருந்துதா? இல்ல. பூமியில எங்க பார்த்தாலும் பள்ளம் இல்ல. இவங்க பூமியில பள்ளம் இல்லாததுனால என்ன செஞ்சாங்க? பள்ளத்தை செயற்கையா ஏற்படுத்தினாங்க. அந்த பள்ளத்துக்கு பேர் என்ன?
ஏரி வாய்க்கான்னு வச்சுக்க.
எஸ், ஆமா, பள்ளத்துக்கு பேர் வாய்க்கா குளம் எது வேணும்னு சொல்லுங்க. பூமியில எடுக்கிற பள்ளத்துக்கு பேரு குளம். பூமிக்கு மேல ஒரு பள்ளம் எடுத்தாங்க. பூமியோட விளிம்புக்கு மேல ஒரு பள்ளம் எடுத்தாங்க, அதுக்கு பேரு வரப்பு. பூமிக்கு மேல எடுக்கிற ஒரு பள்ளத்தை இவங்க செயற்கையா செஞ்சாங்க, அதுக்கு பேர் வரப்பு. பூமி உள்ள வெட்டி எடுத்தா அதுக்கு பேர் குளம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. இந்த செய்தி முடியும்போது கண்டிப்பா நீங்க கேட்கணும், பூமியில உள்ள எடுத்துக்கிற குளத்துக்கும் பூமிக்கு மேல வரப்பு எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு. இப்படி எடுத்த இடம் எந்த இடத்துல தெரியுமா எடுத்தாங்க? திருப்பி அதுக்கு பதில் சொல்லணும். திருப்பி இந்த பள்ளம் வந்து எங்க தெரியுமா எடுத்தாங்க? இந்த நீரை நிறுத்தத்துக்கு கடலுக்கு எதிராக எடுத்தாங்க. ஏன் ஏன் கடலுக்கு எதிர்க்க ஏன் எடுத்தாங்க?
கடல் நீர் உள்ள வரும். கடல் நீர் உள்ள வரும்.
உள்ள வந்துடும்.
Yes, very good. கடல் வந்து பள்ளத்துல இருக்கு, இந்த நீர் உள்ள போச்சுன்னா கடலோட அளவு அதிகரிக்கும். கடலுக்கு எதுக்க முதல்ல பள்ளம் எடுத்து அங்க நீரை நிறுத்தினாங்க. மண்ணு என்ன செஞ்சது? ஊறி மேல வந்தது. கடலுக்கு எதிரே முதன் முதலாக நிலத்தை மீட்ட கடலுக்கு எதிராக கடலே நீ உள்ள இரு, பூமி மேல எழும்பி வரட்டும் அப்படின்னு சொல்லி பூமிய மேலே தூக்கினார்கள். எதை ஆயுதமா வச்சுட்டு தூக்குனாங்க? தண்ணி ஆயுதமா வச்சுட்டு தூக்குனாங்க. ஏன்னா மண்ணு துகள்கள், சின்ன சின்ன துகள்கள் தண்ணி உள்ள மிக அதிகமா ஒரு அடி 2 அடி ஆழத்துல மண்ணு முழுகும் போது அப்படியே அது ஊறி மேல போயிடும். பூமி புவியீர்ப்பு விசையோட தண்ணி எல்லாம் உள்ள இறங்கிட்டு இருக்கும். 2 மாசம் மழை பெய்யற தண்ணி எல்லாம் அந்த வரப்புக்குள்ள நின்றுட்டே இருக்கும். 2 மாசம் கழிச்சு பூமி சுத்திட்டே இருக்கு. திருப்பி என்ன காலம் வந்தது? 2 மாசம் கழிச்சு பனிக்காலம் வந்துட்டு மழை நின்றுச்சு.
வெயில் காலம்.
ஒரு அங்குலம் மழை பெஞ்சா நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஒரு டன்னுன்னு. ஒரு அரை அடி மழை பெஞ்சிருந்தா எவ்வளவு? அரை அடிங்கிறது 6 அங்குலம். அப்ப எவ்வளவு டன்னு ஒரு ஏக்கர்ல நின்றுருக்கும்? 600 டன்னு. 600 டன்னு இடம் உள்ள தண்ணி நின்றுருக்கும். 600 டன்னு இடம்னா உங்களுக்கு புரியுதா எவ்வளவுன்னு? ஏங்க ஒரு 50 கிலோ 60 கிலோ தூக்கி பாத்தீங்களா? 600 டன் இடம் ஒரு ஏக்கர்ல நின்றுதுன்னா எப்படி இருக்கும்? அப்ப அந்த தண்ணி என்ன செய்யும்? பூமி அப்படியே விட்டுருமா? அவ்வளவு எடையை தாங்க முடியாது. அப்படியே மண் துகள்களை தாண்டி கடற்கரை ஓரையெல்லாம் பெரும்பாலும் சமவெளி பிரதேசம், சரிதானா? கடற்கரை ஓரம் எல்லாம் பூமியில நினைச்சு பாருங்களேன். தெற்கே இருந்து ஜப்பான்ல இருந்து கற்பனை எல்லாம் ஓரளவு படிச்சிருக்கீங்க, எல்லாம் கொஞ்சமாவது படிச்சிருக்கீங்க. ஜப்பான்ல இருந்து நெடுக்க நினைச்சு பாருங்க. Malaysia, Singapore, Japan, Ilangai, Burma, இங்க ஆப்பிரிக்கா, இந்தியா, கடற்கரை ஓரம் எல்லாமே சமவெளி பிரதேசம். சரிதானே நான் சொல்றது? இங்கெல்லாம் வரப்பெடுத்து இங்கெல்லாம் நீரை நிறுத்தி பூமி உள்ள தண்ணியை செலுத்தினாங்க. கோடிக்கணக்கான டன் தண்ணி இந்த மாமா அப்படியே என்ன செஞ்சது? கடலுக்கு எதுக்க பூமி மேல எழும்புச்சு. இந்த தண்ணி அடுத்தது திருப்பி பூமி வேகமா சுத்திட்டு இருக்கு. ஒரு அடி தண்ணி உள்ள போயிருக்கு இல்லையா? இப்ப இந்த வருஷம் மழை ஒரு அடி பெஞ்சிருக்கு. ஐயா, ஒரு ஏக்கர்ல ஒரு அடி மழை பெஞ்சதுன்னா எவ்வளவுன்னு சொன்னோம்? எவ்வளவு டன்னு? ஒரு அங்குலம் மழை பெஞ்சா 100 டன்னு.
1200 டன்னு. 12 அங்கலம் பெஞ்சுன்னா 1200 டன், 1200 டன் ஒரு ஏக்கர்ல மட்டும் தண்ணி கீழே நின்று இருக்கு. எப்ப? ஒரு மழை காலத்துல. இந்த 1200 டன் பூமி சுத்திட்டே இருக்கும்போது எவ்வளவு தூரம் வரைக்கும் போயிருக்குங்க? எங்க ஒரு குடம் தண்ணியை ஊத்துறீங்க இப்ப தரையில. நான் சொல்றது புரியுதா? தூக்கம் வருதா? இல்ல உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? சாதாரண விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு குடம் தண்ணி ஊத்துனீங்க எவ்வளவு தூரம் போகும்? ஒரு டம்ளர் தண்ணி ஊத்துனீங்க எவ்வளவு தூரம் போகும்?
1 சென்டிமீட்டர், 1 இன்ச்சு,
1 இன்ச்சு 2 இன்ச்சு போகும். ஒரு குடம் தண்ணி ஊத்துனீங்கன்னா,
4 அடி, 1 அடி.
ஒரு 10 குடம் ஊத்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆழமா போகும். போகும் தானே? ஒரு அடி உயரம் ஒரு ஏக்கரை தண்ணி நின்று இன்னும் அதிகமான ஆழம் போகும். பூமி வேகமா சுத்துது, வேகமா தானே சுத்துது, ரொம்ப வேகமா சுத்திது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுத்துது, அவ்வளவு ஸ்பீட்ல சுத்துது. அப்போ கீழே போன தண்ணி என்ன செய்யும்? பூமியோட சுழற்சியில் இந்த பக்கமா பூமி அப்படி இடம் இருந்து வளமா சுத்துது. நீங்க தண்ணியை ஊத்திட்டு இந்த இது மேல தண்ணியை ஊத்திட்டு வேகமா சுத்துனீங்க, தண்ணி எந்த பக்கமா போகும்? இதுல தண்ணியை ஒரு சொட்டை வச்சுட்டு வேகமா இப்படி சுத்தி விடுறோம், தண்ணி எந்த பக்கமா போகும்? சுத்துற பக்கமா போகுமா எதிர் பக்கமா போகுமா? எதிர் பக்கமா சுத்தும் தண்ணி. இந்த மாதிரி பூமிக்கு கீழே இது என்ன செஞ்சது? இதோட சுழற்சி வரத தண்ணி என்ன செஞ்சது? எதிர் பக்கமா சுத்த பார்த்தது. நான் சொல்ற புரியுதா? இப்படி சுத்த பார்த்து கொஞ்ச தூரம் வரைக்கும் போயிருக்கும் இந்த தண்ணி. அப்படியே நின்றுட்டு திருப்பி இது பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. திருப்பி கோடை காலம் வந்துட்டு சூரியன் என்ன செய்யும்? எப்போதும் போல குளங்குட்டையில இருக்க தண்ணியெல்லாம் ஆவியாக்கும் தானே, இந்த தண்ணியும் ஆவியாக்கிட்டு இருக்கும். ஏன்னா பூமி உள்ளே இருந்தும் வெப்பம் வெளியில வருது. கதை மாதிரி வருதா? நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு உங்க காலுக்கும் கீழே நடந்துட்டு இருக்கிற செய்தி இது. இது வரைக்கும் யாரும் சொல்லி கொடுக்காத செய்தி இது. சாமி, உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா கூட திருப்பி அங்காவது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா உங்க வயவெளியில போய் பாருங்க, இது நடக்குது. மழை பெய்யுது, பனி பெய்யுது, தண்ணியை நிறுத்துறீங்க, உள்ள போகுது, அதுதான் நல்லா வருது. நீங்க உயிரோட இருக்கீங்க, நான் உயிரோட இருக்கேன். இப்போ வந்து ரொம்ப சாதாரணமா இருக்கும் உங்களுக்கு. நானும் நீங்களும் செத்து போயிட்டா ஆச்சரியமா இருக்கும். இதுக்கப்புறம் எண்ட்லெஸ், இதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே மாட்டோம். அந்த மாதிரி உண்மைகள் இதெல்லாம் இருக்கும்போது ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டு இருப்போம். மிகப்பெரிய அதிசயங்களை வந்து சும்மா சாதாரணமா நினைச்சிட்டு இருப்போம். ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை மிக பெருசா நினைச்சிட்டு இருப்போம். ஒரு கம்ப்யூட்டரை பெருசா நினைப்போம், ஒரு செல்லை பெருசா நினைப்போம், விஞ்ஞான கண்டுபிடிப்புல பெருசா நினைச்சிட்டு இருப்போம். இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நம்ம தான் அனுபவிக்கணும். நம்மளை நம்ம பெருசா நினைச்சிருக்கவே மாட்டோம். நம்மளை தவிர எல்லாத்தையும் பெருசா நினைச்சிட்டு அலைஞ்சிட்டு இருப்போம். கண்டுபிடிப்புகளை போய் பெரிய அறிவுன்னு நினைச்சிட்டு இருப்போம். பூமிக்கு மேல இருந்து நம்ம அனுபவிக்கிறதுக்காக வர்ற கண்டுபிடிப்புகள். பூமியவே முதல்ல பத்திரமா வச்சிருக்கணுங்கிறது தான் மிகப்பெரிய அறிவு. அதுக்காக தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு அடி உயரம் பெஞ்ச தண்ணி பூமியோட சுழற்சி வாரத்துல எதிர்பக்கமா போயிருக்கோம். திருப்பி மழை காலம் வந்துட்டு கோடை காலம் வந்துட்டு ஒரு குளத்துல இருக்கிற தண்ணி வந்து எவ்வளவு நாள் வரைக்கும் இருக்கும்? அடுத்த கோடை வரைக்கும் இருக்குமா? அடுத்த மழை காலம் வரைக்கும் இருக்குமா? குளத்துல இருக்கிற தண்ணி ஆடி மாசம் ஆவணி மாசம்லாம் தண்ணி பார்த்தது இல்லை நீங்க. குளங்கள்ல இருக்கும். சூரியனால அந்த தண்ணியை ஆவியாக்க முடியாது. இதுவே வயல்ல பெஞ்ச தண்ணி ஆவியாக்கிரும் இல்லையா?
குளத்துல இருக்கிற தண்ணியை சூரியனால ஆவியாக்க முடியாது. அதனால பூமியில பள்ளம் எடுத்த இடத்துக்கு பேரு குளம். பேஞ்ச தண்ணிய பள்ளம் எடுத்து பூமியில நிறுத்தி வச்சுட்டாங்க நம்முடைய முன்னோர்கள். அதுக்கு பேர் என்ன? குளம். இந்த தண்ணியை உதவியா வச்சுக்கிட்டு அடுத்த சூரியனுக்கு டாட்டா காட்டிட்டு இருந்தாங்க. எப்ப? அடுத்த மழை காலம் வரைக்கும் அந்த தண்ணியை தான் நம்ம குடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னெல்லாம் குளங்குட்டையில இருந்த நல்ல தண்ணியை நம்ம குடிச்சிட்டு இருந்தோம். இப்பதான் போர்லாம் வந்தது. இதுக்கு இடையில இந்த பூமியில இறங்கின தண்ணி கொஞ்சம் தூரம் வரைக்கும் போச்சு. பூமியோட சுழற்சி வரல கொஞ்சம் தூரம் வந்தது, அப்படியே நின்றுட்டு திருப்பி சுத்தி வந்தது. எல்லா தண்ணியும் ஆவியா இருக்குமா? குளத்துல இருந்த தண்ணியே ஆவியாகல. ஒரு ஏக்கர்ல 1200 டன்னுன்னு சொல்றோம். எத்தனை ஏக்கர்ல நிறுத்துனாங்க? 1200 ஏக்கர். ஒரு அடி மழை பெஞ்சதுன்னா 1200 டன்னு. ஒரு ஏக்கர்ல மட்டுமே நான் வந்து 1200 ஏக்கர் நிறுத்திருக்கேன். எனக்கு பக்கத்துல அவங்க 5 ஏக்கர் வச்சிருக்காங்க, அவங்க 20 ஏக்கர். ஒரு கிராமத்தை சுத்தி நூத்திக்கணக்கான ஏக்கர். சரிதானே நம்ம சொல்றது? ஒரு கிராமத்தை சுத்தி நூத்துக்கணக்கான ஏக்கர் இருக்கு, நூத்துக்கணக்கான கிராமங்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான கிராமங்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. உலகத்தோட தென்பகுதி பூரா மக்கள் வாடுற பிரதேசங்கள்லாம் என்ன செஞ்சாங்க? லட்சம் லட்சம் ஏக்கர்ல நெல்லை பயிரிடுறேன்னு சொல்லி நெல்லை பூமியில நீரை நிறுத்துறதுக்காகவே நெல்லை கண்டுபிடிச்சு பயிரிட்டாங்க. அதுலதான் தான் உயிர் இருக்கணும். இந்த தண்ணி பூமி உள்ள போகணும். இந்த தண்ணி உள்ள போனாதான் கடலுக்கு எதிரே நிலத்தோட மட்டம் உயரும். சரியா கோவையா சொல்லிட்டு வரேன்னா சரியா புரியுதா உங்களுக்கு? இதனால பூமி விரிவடையணும் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் செயற்கையாக கண்டுபிடித்த பொருளுக்கு பேர் என்ன? நெல். செயற்கையாக கண்டுபிடிச்சாங்களா இயற்கையாக கண்டுபிடிச்சாங்களாங்கிறத இப்ப அடுத்தது போறோம். இதுக்கிடையில இந்த பூமி சுழற்சியில் இன்னும் கொஞ்சோண்டு விடுபட்ட செய்தியை சொல்லிடுறேன். பூமி சுத்திக்கிட்டே வந்தது, பாதி தண்ணி ஆவியா போச்சு, மிச்ச தண்ணி இருந்தது. அடுத்த வருஷம் திருப்பி பழைய இடத்துக்கு வந்தது. எங்க வந்தது? மழை காலத்துக்கு பூமி வந்தது. திருப்பி இப்ப மழை பெய்யுது. போன தடவை ஒரு அடி மழை பெஞ்சுது, இந்த வருஷம் 1.5 அடி மழை பெஞ்சிட்டு. இப்ப தண்ணி என்ன செஞ்சிருக்கோம்? போன தடவை போன தூரத்துக்கு போயிருக்குமா, இன்னும் கூட போயிருக்குமா, குறைச்சலா போயிருக்குமா?
கூட கூட தான்.
கூட போயிருக்கும். போன தடவை ஒரு அடிக்கு போன தண்ணி ஒரு 20 அடிக்கு போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த தடவை போன தண்ணி திருப்பி அந்த 20 அடிக்கு போகும் தானே, அங்க ஏற்கனவே போன ஈரம் இன்னும் இருந்துட்டு இருக்கு. இப்ப அந்த தண்ணியோட இந்த தண்ணி சேரும், சேரும்ல, சேரும். இப்போ பூமி திருப்பியும் சுத்துது அந்த 2 மாசம் கழிச்சு. இப்போ அந்த தண்ணி ஏற்கனவே ஓடி கொஞ்சம் தூரம் போச்சு இல்ல, இப்ப அதே ரூட்ல இந்த தண்ணி போகும் தானே திருப்பி. இப்ப.